என் அன்பு பிள்ளையே நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து அவசரமான செய்தி ஒன்று உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமாக இந்த நேரத்திலே வந்திருக்கின்றது என் தங்கமே உன்னுடைய குலதெய்வம் உன்னை பற்றி சில விஷயங்களை என்னிடத்தில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டு கற்பனே என் குலத்தில் இருக்கின்ற என்னுடைய பிள்ளை இப்பொழுது சிறிய பிரச்சனையிலிருந்து மீள முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் வாழ்க்கை சம்பந்தமாக இந்த விஷயத்தை அவர்களிடத்தில் உடனடியாக தெரிவிக்க வேண்டும் நீங்கள் சொன்னால் இன்னும் அதற்குரிய பிரச்சனைகள் மிக விரைவாகவே தீர்ந்துவிடும் நீங்களும் இந்த பிரச்சனைகளை பற்றி அறிந்திருக்கிறீர்களா என்று ஒரு முறை என்னிடத்தில் கேட்டு அதை பற்றி சொன்னார்கள் என் தங்கமே இந்த பிரச்சனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பது உண்மைதானா என்று அப்பன் சொல்வதை ஒரு முறை கேட்டால் உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும் இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது நீ என்ன நிலையில் இருந்து கொண்டிருக்கிறாய் இனிமேல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்று உன்னுடைய குலதெய்வம் ஒவ்வொரு முறையும் என்னிடத்திலே வரும்போது ஏதாவது ஒரு விஷயம் உன்னை பற்றுமே சொல்ல வருகிறார்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு அவர்கள் வரும்பொழுது நான் இதை புரிந்து கொண்டேன் எத்தனை நாட்களும் என் குழந்தை உன் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகள் எல்லாம் அத்தனை சாதாரணமானதாக இல்லை இவற்றை ஏதோ ஒன்று சேர்த்து கொண்டுதான் உன் உடம்பில் பல பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இப்பொழுது என் முன்னால் அவையெல்லாம் நின்று கொண்டிருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன் உன்னுடைய குலதெய்வம் என்னுடைய உதவியையும் கேட்டிருக்கின்றார்கள் ஏனென்றால் உனக்கு இருக்கின்ற பிரச்சினைகள் அத்தனை பெரியது மிகவும் எளிதாக அதை தீர்த்து விடக்கூடியதாக இல்லை அதனால்தான் உன்னுடைய வாழ்க்கை அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக உன் குலதெய்வம் என்னிடத்திலே உடனடியாக தெரிவிக்க வந்திருக்கிறார்கள் என் செல்லமே நிச்சயமாக இந்த பிரச்சனையை என்னால் தீர்த்து தர முடியும் என்று நான் புரிந்து கொண்டேன் உன் வாழ்க்கையில் நடக்கும் இந்த பிரச்சனையை பற்றித்தான் அவர்கள் சொல்ல வந்தார்கள் இன்று என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடக்க இருக்கின்ற ஒரு விஷயம் என்னாலும் உன்னை மிக பெரிய அளவில் காயப்படுத்தி கொண்டிருக்கிறது குடும்பத்திற்கு உள்ளே இருந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உனக்கு கெடுதல் செய்ய சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என் பிள்ளையே தான் இருக்கின்ற இடத்திலேயே நரகத்தில் வாழ்வது போன்ற ஒரு உணர்வினை நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா சொந்தம் பந்தம் பாசங்கள் எல்லாம் வேஷம் என்ற ஒரு நிலைக்கு நீ இப்பொழுது வந்து விட்டாய் யாரால் உன் வாழ்க்கைக்கு உதவி கிடைக்கும் என்று அவர்களோடு நம்பி சென்றாயோ அவர்களோடு நல்ல உறவில் வந்து கொண்டிருந்தாயோ இன்று அவர்களாலேயே மிக பெரிய பிரச்சனைக்கு நீ ஆளாகி நின்று கொண்டிருக்கிறாய் அது மட்டுமல்ல அவர்கள் என்னமும் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்பதுதான் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது என் தங்கமே உன்னை அவமானப்படுத்துகிறோம் என்பதை அவர்கள் ஒரு சிறு துளி கூட புரிந்து கொள்ளவில்லை உன்னை பற்றி பேச வேண்டும் உன்னை பற்றி எப்பொழுதும் மற்றவர்கள் தவறாக சொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் மட்டுமே அவர்கள் மனதிற்குள் முழுமையாக இருந்து கொண்டிருக்கிறது இதில் உன்னுடைய குலதெய்வத்திற்கு வருத்தம் என்ன தெரியுமா என்னுடைய குலத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் இப்படி ஒற்றுமை இல்லாமல் இருப்பதோடு மட்டுமல்லாமல் ஒருவர் இன்னொருவர் வாழ்க்கையை கெடுப்பதற்கு அல்லவா நினைத்து கொண்டிருக்கிறார்கள் மற்றொருவர் வாழ்க்கையை கெடுப்பதால் என்ன பலன் இவர்களுக்கு கிடைக்கப் போகிறது மற்றவர்கள் வந்து இவர்களை ஏதாவது செய்ய நினைத்தால் கூட ஒற்றுமையாக நின்று அவர்களை எல்லாம் விரட்டியடிப்பதை விட்டுவிட்டு இவர்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாமல் தவிர்த்து கொண்டிருக்கிறார்கள் உறவுகளானாலும் சரி உடன் பிறந்தவர்களானாலும் சரி ஒருபோதும் மற்றவர்கள் மத்தியில் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து பழகிவிட்டால் மற்றவர்கள் வாழ்க்கையில் எளிதாக புகுந்து இவர்களுடைய வாழ்க்கையை வாழ விடாமல் தடுத்து நிறுத்தி விடுவார்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி கொடுப்பார்கள் இவர்கள் வாழ்க்கையே கேள்விக்குறியாக அல்லவா நின்று கொண்டிருக்கிறது உன்னுடைய மனதிற்கு எது சரி என்று பட்டதோ எது சரி என்று தோன்றுகிறதோ அதை நீ சரியான நேரத்தில் செய்திருந்தால் இன்று உனக்கு இத்தனை பிரச்சனைகள் வந்திருக்காது யார் யார் பேச்சையோ கேட்டு தேவையில்லாத முடிவுகளை எடுத்து அதனால் ஏற்பட்ட விளைவின் காரணமாகத்தான் இன்று வாழ்க்கையை தொலைத்துவிட்டு நின்று கொண்டிருக்கிறாய் உன்று உன்னால் நிம்மதியாக தூங்கக்கூட முடிவதில்லை உன் வாழ்க்கை உன் கையை விட்டு முழுமையாக சென்றுவிடுமோ என்ற பயம் உனக்குள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது என் செல்லமே சில நேரங்களில் நீ தனிமையாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை உன்னை விட்டு சென்று விட்டது போன்ற ஒரு உணர்வு வந்து விட்டது அல்லவா என் தங்கமே அந்த உணர்விலிருந்து நீ மீண்டும் எப்பொழுதும் போல நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா உன் வாழ்க்கையில் இன்னொருவருடைய தலையீடு இருப்பதை நீ உணர்கிறாய் அல்லவா அதிலே நீ முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையை நீ உன் விருப்பப்படி வாழ வேண்டும் என்றுதான் இந்த கருப்பனும் உன்னுடைய குலதெய்வமும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இன்னொருவரின் தலையீடு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறது என்றால் மிகவும் நெருக்கமான ஒருவராக அவர் இருக்கும் பொழுது அதனை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் நீங்கள் தவித்து கொண்டிருக்கிறீர்கள் என் தங்கமே ஒருவர் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான உருவாக இருக்கும் பட்சத்தில் அவர்களை வாழ்க்கையில் அருகில் இல்லாமல் விலக்கி வைப்பது என்பது கடினமான விஷயம் அல்லவா அந்த விஷயத்தை தான் என் பிள்ளை செய்ய முடியாமல் இன்று தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் தள்ளினில் என்று சொல்லிவிட முடியாத ஒரு உறவு அதற்காக தன் வாழ்க்கையில் பிரச்சனையை ஏற்படுத்தும் பொழுது அதையெல்லாம் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியுமா இரு பக்கமும் சாய முடியாமல் எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் நீ தனியாக போராடி கொண்டிருக்கிறாய் என் தங்கமே இது இன்றோடு முடியப் போகின்ற விஷயம் கிடையாது இது உன்னுடைய வாழ்க்கையல்லவா உன் வாழ்க்கையை யார் கெடுக்க நினைத்தாலும் சரி அது எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு எடுத்து சொல்லி நீ புரிய வைக்க வேண்டும் அப்படியும் அது அவர்களுக்கு புரியவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அவர்களை ஒதுக்கி வைப்பதை தவிர வேறு வழி இல்லை எத்தனை பெரிய உறவாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் எத்தனை அக்கறை கொண்டவர்களாக இருந்தாலும் ஒருவரை வாழ விடாமல் பிரச்சனைகளை நாள்தோறும் உருவாக்கி கொண்டிருந்தால் அவர்கள் உன் வாழ்க்கையில் எதற்காக தேவைப்படுகிறார்கள் என்று ஒருமுறை சிந்தித்துப்பார் எந்த ஒரு காரியத்திற்காகவும் உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்களை அருகில் வைத்து கொண்டிருக்காதே இதனால் உன்னுடைய வாழ்க்கைக்குத்தான் மிகப்பெரிய பிரச்சனை அது மட்டுமல்ல உன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய மனவேதனைகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்கமே சந்தோஷமாக வாழ்கின்ற காலத்தில் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமல் என் பிள்ளையே நீ மனம் வருந்தி தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் இந்த வயதில் அனுபவிக்க வேண்டியதை எந்த வயதில் நீ அனுபவிக்கப் போகின்றாய் இப்பொழுது உன் வாழ்க்கை இப்படி இருப்பதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அல்லவா உன்னால் மட்டுமல்ல இதை இந்த அப்பனாலும் உன்னுடைய குலதெய்வத்தாலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என் தங்கமே இந்த வாழ்க்கையை இனிமேலாவது நீ காப்பாற்றி கொள்ள வேண்டும் யாருடைய பேச்சுக்கும் இடம் கொடுக்காமல் யார் சொல்கின்ற வார்த்தையையும் நீ கேட்காமல் உன்னை நம்பி இருப்பவர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பினை மட்டும் உன்னுடைய கைகளில் நீ எடுத்து கொள்ள வேண்டும் வேறு எதுவும் உனக்கு பெரிதாக தெரியக்கூடாது ஏனென்றால் எல்லோரையும் விட்டுவிட்டு வந்த உறவு உன்னை நம்பி இருக்கின்ற ஒரு உறவு நீ உன்னுடைய இல்லத்தில் உனக்காகவே எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரு உறவு குடும்பத்தோடு அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டுமல்லவா அதனால் மற்றவர்கள் சொல்கின்ற பேச்சுக்களை எல்லாம் கேட்டு உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை நீ ஒருபோதும் காயப்படுத்தி விடக்கூடாது அவர்களை மனிதனை நீ ஒருபோதும் வேதனைப்படுத்திவிட்டு நீயும் வேதனைப்படக்கூடாது உனக்காக இந்த அப்பன் கொடுத்த பொறுப்பிலிருந்து நீ ஒருபோதும் தவறிவிடக்கூடாது இவற்றிற்கெல்லாம் ஒரே ஒரு வழி அந்த மூன்றாவது நபரை உன் வாழ்க்கைக்குள் நுழைய விடாமல் தடுப்பது மட்டும்தான் அவர்களால் தான் உன்னுடைய வாழ்க்கையை இத்தனை சீரழிவு பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் நீயும் அறிந்து கொண்டாய் அது மட்டுமல்ல உன்னுடைய குலதெய்வத்தின் மனவேதனையும் இது ஒன்றேதான் தன்னை நம்பி வந்தவர்களை விட்டுவிட்டு இன்னொருவரின் செல்லை கேட்டு அவர்களை காயப்படுத்துவது என்பது தவறான செயல் அல்லவா என் தங்கமே இந்த விஷயத்தை இதோடு விட்டுவிடப் போவது கிடையாது உன்னுடைய குலதெய்வம் என்னிடத்தில் இதனை சொல்லி இருந்தாலும் நான் இதற்கென்று ஒரு முடிவினை கட்ட வேண்டுமென்று இப்பொழுது துணிந்து வந்து விட்டேன் இனிமேலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் உன்னை தொடர்ந்து வரக்கூடாது மற்றவர்கள் உனக்கு தீங்கு செய்ய நினைத்தாலும் நீ மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய நினைத்தாலும் எல்லா விஷயங்களும் உன் தலையில்தான் வந்து விடியும் என்பதை முதலில் நீ மறந்து விடாதே இந்த நேரத்தில் உனக்கு உன் வாழ்க்கையை கெடுத்த நினைத்தவர்கள் மனதளவில் எந்த ஒரு மனசாட்சியுமே இல்லாதவர்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர்களை விட்டு நீ விலகி இருக்க பழகிக்கொள் என் தங்கமே இவர்களின் மனதிற்கு ஒருபோதும் உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் துளிகூட கிடையாது அதை மட்டும் அவர்கள் தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார்கள் எனவே என் அன்பு பிள்ளையே உன்னுடைய குலதெய்வம் மனதில் இருக்கின்ற இந்த விஷயத்தை நீ புரிந்து கொண்டிருப்பாய் என்று நான் நினைக்கின்றேன் அவர்கள் சொன்னார்கள் இப்பொழுது நீ சந்தோஷமாக வாழ வேண்டிய தருணம் இந்த நேரத்தில் உனக்கான சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற வேண்டும் அதை நீ முழுமையாக பெற்றுவிட்டால் போதும் என்று உன்னுடைய குலதெய்வம் என்னிடத்திலே சொன்னார்கள் என் செல்லமே இனிமேல் உனக்கான வேலைகளை எல்லாம் நீ செய்ய தொடங்கு உன்னை நம்பி வந்த உறவிற்கு நீ ஒருபோதும் துரோகத்தை செய்து விடாதே துரோகம் என்பதை விட மற்றவர்களின் பேச்சை கேட்டு ஒருபோதும் அவர்களின் மனதினை காயப்படுத்தி விடாதே இது ஒன்றே உன் வாழ்க்கைக்கு சிறந்த வழியாக இருக்கும் இதை நீ பின்பற்றினால் உன்னுடைய குலதெய்வம் மனம் அமைதி அடைந்து விடுவார்கள் என் அன்பு பிள்ளையே இந்த கருப்பண்ணசாமியின் அன்பும் துணையும் எப்பொழுதும் உங்களுக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்